டெல்லியில் வந்து 1ஆம் தேதி வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பு சார். என்ன இந்த திடீர் சந்திப்பு, என்ன நடக்க போகுது?
இந்தியா கூட்டணி வெல்வதற்கான சாத்தியங்கள் ஆங்காங்கே தென்பட தொடங்கிவிட்டது. இனி பாஜகவினுடைய வீழ்ச்சி என்பது படிப்படியாக அவர்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கிறது. ஒரு தேசிய தலைமை என்று சொல்லிக் கொள்கிறார்கள், தேசிய தலைவர்களாக தங்களை கருதி கொள்கிறார்களே, இவர்களிடத்திலே தேசியம் இல்லையே. உயர்சாதி பார்ப்பன வகுப்பிலே பிறந்த ராகுல் காந்தி பிற்படுத்தப்பட்டவரினுடைய அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட சமூகம் நான் என்று சொல்லுகிற மோடி உயர்சாதி நலன்களுக்கு பாடுபடுகிறார். கபில் சிபல் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ரிசல்ட்டுக்கு நம்ம காத்திருக்கிற போது அவர்கள் என்ன ஏதாவது தில்லுமுள்ளு செய்துவிடக் கூடாது என்பதற்கு நாம் ரொம்ப விழிப்போடு கண்காணிப்போடு இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை அவங்க சொல்றாங்க. இவர் அவர் இளவரசர் என்று மோடி அவரை சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் அவர்தான் உண்மையிலேயே இளவரசருக்கான வாழ்க்கை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாடு பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்யறாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து அவர்கள் அச்சப்படுகிறார், ஒடிசாவிலே இருக்கிற வி.கே. பாண்டியனை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு பலம் குன்றி இருக்கிறார்கள், வலிமை குறைந்திருக்கிறார்கள். நடக்காத கற்பனை கதைகளை எல்லாம் இவர்கள் எப்பொழுது பேச ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே அவர்களுக்கு என்னன்னா அடிவயிறு வந்து கலங்குகிறது என்று சொல்வதை போல அவர்கள் ஆட்டம் காண தொடங்கி விட்டார்கள். 68% வாக்குப்பதிவாயிருக்குன்னு சாயங்காலம் சொல்றாங்க. வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில சொல்றாங்க 73% இருக்குங்கிறாங்க. இப்ப ஏறத்தாழ 1 கோடி வாக்கு வித்தியாசம் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டதிலிருந்து கூடுகிறது. இது எப்படி கூடும்? இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்று விட்டால் ராமர் மறுபடியும் குடிசைக்கு போய் விடுவார் என்று சொன்னார். இதையெல்லாம் தாண்டி ஒடிசாவில் ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் சொன்னாரு, இந்த பூரி ஜெகநாதர் இருக்காரு, அவரே வந்து மோடிக்கு பக்தர்னாரு. ராமருடைய வரலாறு என்ன, பட்டாபிஷேகம் நடக்க போகிறது என்று சொல்லுகிற போது அவர் வனவாசத்துக்கு போனார்ல, மோடிக்கும் அதான் நடக்க போகிறது, அவர் வனவாசம் போக போகிறார், அவருக்கு இனிமேல் பட்டாபிஷேகம் கிடையாது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Raja Gambeeran சார். வணக்கம் சார். திடீரென்று இந்திய கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு, டெல்லியில் வந்து 1ஆம் தேதி வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பு சார். என்ன இந்த திடீர் சந்திப்பு, என்ன நடக்க போகுது?
இந்தியா கூட்டணி வெல்வதற்கான சாத்தியங்கள் ஆங்காங்கே தென்பட தொடங்கிவிட்டது. இனி பாஜகவினுடைய வீழ்ச்சி என்பது படிப்படியாக அவர்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கிறது. 7 கட்ட தேர்தலாக பிரித்து வைத்தால் நாடு முழுக்க பிரதமர் சுற்றுப்பயணம் செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று தேர்தல் ஆணையத்தையே அவர்கள் வளைத்து போட்டு அந்த வேலை செய்தார்கள். ஆனால் 7 கட்ட தேர்தலாக நடந்ததற்கு பின்னால் அவருடைய அசலான முகத்தை வந்து வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அது மாறிவிட்டது. தமிழ்நாட்டிலே பேசுகிற போது தமிழ் மொழிதான் சிறந்தது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தவர் அப்படியே போய் ஒடிசாவினுடைய தேர்தலுக்கு போகிற போது மட்டும் அங்கே இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ சாவிகளை எல்லாம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது, இந்த தொலைந்து போன சாவி அங்கே இருக்கிறது, அது யார் என்று எனக்கு தெரியும்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த we. Karthikeya Pandian என்று சொல்லக்கூடியவரை வந்து அரசியலிலே வந்து அங்கே நவீன் பட்நாயக் முன்னிலைப்படுத்துகிறார் என்பதை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வெளிப்படையாகவே என்ன செஞ்சாரு அமித்ஷா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து ஒடிசாவை ஆளலாமான்னு கேட்டாங்கல்ல. அப்ப அவங்க ஏன்னா அவங்க மாநில ரீதியான துவேஷங்களை ஏன் தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதற்குள்ளே இருக்கிறது. அப்ப குஜராத்தியை சேர்ந்தவர் எப்படி இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கலாம் என்கிற கேள்வியும் அதற்குள்ள வருகிறதுல. அந்தந்த மாநிலத்துக்குரியவன் தான் அந்த மாநிலத்தை ஆள வேண்டும் என்றால் குஜராத்தி ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவை ஆள வேண்டும் என்கிற கேள்வி வரும்.
அப்ப இவர்கள் ஒரு தேசிய தலைமை என்று சொல்லிக் கொள்கிறார்கள், தேசிய தலைவர்களாக தங்களை கருதி கொள்கிறார்களே, இவர்களிடத்திலே தேசியம் இல்லையே, இவர்கள் தங்களை இந்தியனாகவே கருதி கொள்ளவில்லையே அப்படிங்கிற ஒரு இடம் அவர்களுக்கு வந்து விட்டது. அதனால இந்த தேர்தலினுடைய அந்த ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடக்கிற போது, இந்த 6 கட்ட தேர்தலினுடைய வாக்குப்பதிவு என்பது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய வீழ்ச்சிக்கான அறிகுறியாக மாறிவிட்டது. அதைத்தான் இந்த சந்திப்புகள் எல்லாமே காட்டுகிறது.
1ஆம் தேதி வந்து இந்திய கூட்டணியர் வந்து அவசர அழைப்புக்கு வந்து என்ன முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு அந்த கபில் சிபல் அவர்கள் கூட சொல்லி இருக்கிறார், இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ரிசல்ட்டுக்கு நம்ம காத்திருக்கிற போது அவர்கள் என்ன ஏதாவது தில்லுமுள்ளு செய்துவிடக் கூடாது என்பதற்கு நாம் ரொம்ப விழிப்போடு கண்காணிப்போடு இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை அவங்க சொல்றாங்க. பாஜக ஒருவேளை தோற்று போவதற்கான சாத்தியங்கள் தென்பட தொடங்கிவிட்டது என்று நான் சொல்லுகிற அதே காரணத்தை அவர்களுக்கும் தெரிய வருகிற காரணத்தினால, இந்த கருத்து அவர்களுக்கும் வந்துவிட்ட காரணத்தினால பெரும்பாலும் அவர்கள் கலவரத்தை தான் கையில் எடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் குஜராத் கலவரத்தின் வழியாகத்தான் ஒரு மாநில முதலமைச்சராக இருந்த அவர் பிரதமர் வேட்பாளருக்கே கொண்டு வரப்பட்டார். நியாயமாக பார்த்தால் அத்வானி தான் பிரதமர் வேட்பாளராக இருந்திருக்க வேண்டும், பிரதமராக இருந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி இவர் வந்ததற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், இவர் இந்த பெரும்பான்மையினுடைய மக்களை கவர்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்கிற காரணத்தினாலே தான் அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்கிற அச்சம் நிலவுகிறது. அதற்காக தான் இந்த கூட்டம் வந்து கூட்டப்படுகிறது. எனவே தேர்தல் ஆணையம் ஏதேனும் தில்லுமுள்ளிலே ஈடுபட்டு விடாமல் கண்காணிப்பதற்கும், அதே சமயத்திலே மாற்று ஒரு அரசியல் உருவாகிற போது அந்த சீட்டுக்கட்டை யாரும் கலைத்து விடக் கூடாது என்பதை கண்காணிப்பதற்கான ஒரு விஷயமாக, விழிப்புணர்வாகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்படுகிறது.
டெல்லியில வந்து அரசியல் மாற்றங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறதா?
நிச்சயமாக தென்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் காங்கிரஸ் ராகுல் காந்தியை பார்த்து பயந்தார்கள் என்று சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளருக்கான ஆளாக பகிரங்கமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் களத்திலே அவர்தான் முன்னிலை வைக்கிறார். அதனால ராகுல் காந்தியை காட்டுவது, இப்ப அவரை பார்த்து பப்பு என்று கேலி செய்தவர்களால அவர் பாரத் ஜோடோ யாத்திரையின் மூலமாக இந்தியா முழுக்க 5000 மைல்களை கடந்து அவர் மக்களை சந்தித்ததன் மூலமாக ஒரு பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார். அவர் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக, சாமானிய மக்களில் ஒருவராக தன்னை கருதி கொள்கிறார். இவர் அவர் இளவரசர் என்று மோடி அவரை சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் அவர்தான் உண்மையிலேயே இளவரசருக்கான வாழ்க்கை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாடு பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்யறாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து அவர்கள் அச்சப்படுகிறார். ஒடிசாவிலே இருக்கிற வி.கே. பாண்டியனை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு பலம் குன்றி இருக்கிறார்கள், வலிமை குறைந்திருக்கிறார்கள், எந்த அளவிற்கு இவர்கள் வந்து தோல்வி பயத்திலே இருக்கிறார்கள், ஏன் மாற்றி மாற்றி உளறுகிறார்கள். திடீரென்று வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஊடுருவல்காரர்கள், பாகிஸ்தானை வந்து விரும்புகிறது, இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்பதற்கு விரும்புகிறது என்றெல்லாம் பேசிக்கொண்டு அடுத்த சில தினங்களிலேயே இந்து முஸ்லீம் என்று வேற்றுமை பாராட்டி பேசினால் நான் தலைவனாக இருப்பதற்கு தகுதியே இல்லை என்று மோடி தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார். ஒருவேளை கண்ணாடியை பார்த்து சொல்லிக் கொள்கிறாரா என்று வேற தெரியவில்லை. அவருக்கு உண்மையிலேயே இந்தியாவை ஆள்வதற்கான தகுதி இல்லை என்பதை தான் ஒவ்வொரு பிரச்சனையுமே காட்டிக் கொண்டிருக்கிறது.
அது மணிப்பூர் பிரச்சனையாக இருக்கலாம், காஷ்மீரினுடைய சிறப்பு அதிகாரம் ரத்து செய்யப்பட்டதாக இருக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களை சிறைச்சாலையிலே வைத்துதான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற நிலைமையிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அச்சம் இருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக இதை எடுத்துக்கொள்ள முடியும்.
உத்தரப்பிரதேசம் ஜான்பூர்ல வந்து இவிஎம் மிஷின் நிரப்பப்பட்ட ஒரு லாரி வந்து வந்திருக்கு. பொதுமக்கள் வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த 400 இடங்களை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அறிகுறியா என்ன நடக்குது அங்கே?
அது 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் நாங்கள் என்ன சாதனையை செய்தோம், 10 ஆண்டு காலத்திலே என்னவெல்லாம் செய்தோம் என்று பட்டியல் போடுவதற்கு பதிலாக அவர்கள் என்றைக்கு வந்து 2 எருமை மாடு வைத்திருந்தால் ஒரு மாட்டை ஓட்டி கொண்டு போய் விடுவார்கள், உங்கள் வீட்டு நகைகளை கணக்கெடுத்து கொண்டு வந்து அத்துக்கொண்டே தாலி அத்துக்கொண்டே அங்கே கொடுத்துருவாங்க, இஸ்லாமியத்தை கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை பறிச்சு கொண்டே அங்கே கொடுத்துருவாங்க என்று நடக்காத கற்பனை கதைகளை எல்லாம் இவர்கள் எப்பொழுது பேச ஆரம்பித்தார்களோ, எப்பொழுது வந்து இந்த மாதிரியான துவேஷமான பிரச்சாரங்களை பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டார்களோ அப்பொழுதே அவர்களுக்கு என்னன்னா அடிவயிறு வந்து கலங்குகிறது என்று சொல்வதை போல அவர்கள் ஆட்டம் காண தொடங்கி விட்டார்கள். இதையெல்லாம் பேசிதான் அவர்களால் வாக்கு வங்கி பெற முடியும் என்கிற நிலைமைக்கு அவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு ஒரு மோசமான நிலைமையை காட்டுகிறது. அவர்கள்
இவிஎம் மிஷின் நிரப்பப்பட்ட லாரி வந்து நைட்டில் வந்திருக்கு. அந்த
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அவர்களுக்கு இப்பொழுது மக்களோடு கூட்டணி இல்லை, தேர்தல் ஆணையத்தோடு தான் அவர்களுக்கு கூட்டணி. தேர்தல் ஆணையத்திலே வந்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கக்கூடாது என்கிற விதிமுறை அவர்கள் என்றைக்கு திருத்தினார்களோ, அருண் கோயல் அவர்கள் தேர்தல் ஆணையாளராக இருந்தவர் எந்த காரணத்தையுமே சொல்லாமல் அவர் வந்து ராஜினாமா செய்த அந்த காலகட்டத்திலே இருந்து தேர்தல் ஆணையம் ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு இடத்திற்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா 68% வாக்குப்பதிவாயிருக்குன்னு சாயங்காலம் சொல்றாங்க. வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில சொல்றாங்க 73% இருக்குங்கிறாங்க. இப்ப ஏறத்தாழ 1 கோடி வாக்கு வித்தியாசம் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டதிலிருந்து கூடுகிறது. இது எப்படி கூடும்? இது என்ன, இந்த மழை பெய்கிற போது அணையிலே நீர்மட்டம் கூடுவது மாதிரி திடீரென்று நைட்டு வந்து மழை பெஞ்சிருச்சுங்க அதனால காலையில கூடிருச்சுங்கன்னு சொல்ல முடியுமா? வாக்குப்பதிவு முடிந்த பின்னால் கூடக்கூடாது. அது என்ன வாக்குப்பதிவு சதவீதமோ அதை சரியான எண்ணிக்கையிலே வந்து தகவல் தெரிவிக்கணும்ல. அப்ப திடீரென்று வந்து இந்த மாதிரி இவிஎம் மிஷின் வருகிறது என்றால் ஏதேனும் முறைகேட்டிற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்களோ என்கிற ஐயப்பாடு எல்லாருக்குமே இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த லாரியிலே வந்து இறங்கி அந்த இவிஎம் மிஷின் அதுல பாஜகவினுடைய டேக்லாம் கட்டி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்பவும் அபாயகரமானதாக இருக்கு. ஜனநாயகத்தை கேலி செய்யக்கூடிய இடத்திலே தேர்தல் ஆணையமே அந்த செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறதோ என்கிற அச்சப்பாட்டை வந்து இது போன்ற சம்பவங்கள் நமக்கு காட்டுகிறது.
பிரதமர் மோடியோடைய பிரச்சார பயணங்கள் வந்து பிரச்சார பேச்சுக்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு. எனக்கு ஓட்டு போடலன்னா மகாபாவம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாடாளுமன்றத்தை வந்து யார் திறந்து வைக்க வேண்டும்? குடியரசுத் தலைவர் தான் திறந்து வைக்க வேண்டும். கோவிலை யார் திறந்து வைக்க வேண்டும்? ராமர் கோவிலை மகா சன்னிதானங்களோ அல்லது வந்து சங்கராச்சாரிகளோ மடாதிபதிகளோ தான் வந்து குருக்களாக அர்ச்சகராக இருக்கக்கூடியவர்கள், வேத விற்பனர்கள் தான் அதை திறந்து வைக்க வேண்டாம். பூசாரி வேலை பார்ப்பது வந்து பிரதமருக்கு அழகல்ல. கோவிலை பிரதமர் திறந்து வைத்தார்.
நான் புதிய நாடாளுமன்றத்தை யார் திறந்து வைத்தார்கள்? மகா சன்னிதானங்கள் போய் செங்கோலோடு திறந்து வைத்தார்கள். அப்ப இவர் வந்து எல்லாத்தையுமே தலைகீழ் மாற்றத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறார் தொடர்ச்சியாக. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, முதல்ல வந்து ராமருக்கு இவர்கள் எல்லாம் விரோதிகள். சராசரியான கடவுள் பக்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து எல்லா கடவுள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவன் பக்தன், கடவுளையே நான் தான் காப்பாற்ற போகிறேன் என்று சொன்னால் அவன் சங்கி. இவர்கள் என்ன செய்தார்கள்? ராமர் மறுபடியும் குடிசைக்கு போய் விடுவார், இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்று விட்டால் ராமர் மறுபடியும் குடிசைக்கு போய் விடுவார் என்று சொன்னார். இதையெல்லாம் தாண்டி ஒடிசாவில் ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் சொன்னாரு, இந்த பூரி ஜெகநாதர் இருக்காரு, அவரே வந்து மோடிக்கு பக்தர்னாரு. அப்ப கடவுளை விடவும் ஒரு மேம்பட்ட இடத்திற்கு அவர் போய்விட்டார் என்பது மட்டுமல்ல, தன்னையே கடவுள்னு சொன்னாரா இல்லையா? நான் எங்க அம்மா இறந்த பின்புதான் எனக்கு உயிரியல் ரீதியாக எனக்கே தெரிந்தது, நான் வந்து பயாலஜிக்கலா பிறக்கல அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்ப அவருக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சமா இருக்கணும். இப்ப எனக்கு ஓட்டு போடலைன்னா மகா பாவம்ட்டார்னா, இப்ப கடவுள் நம்பிக்கையில என்ன சொல்லுவான்னா, கடவுள் வந்து இப்ப ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு என்ன சொல்லுவார்? கடவுள் நம்மளை சோதிக்கிறான்னு சொல்ல முடியும். ஆட்சியாளர் நம்ம சொல்ல முடியும்? ஆட்சியாளர் வந்து விலைவாசி ஏற்றிட்டானா விலைவாசியை குறைக்கணும்னு நம்ம பேசுவோம். அப்ப இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, கடவுள் நிலைக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை உயர்த்துகிறார்கள் என்றால், அவரை ஜனநாயகத்திலிருந்து விடுதலை செய்துவிட்டு முழு நேரம் கடவுள் பணி செய்வதற்கு அவரை அர்ப்பணிப்பதற்கு மக்கள் தயாராயிட்டாங்க. அதனால இதை இந்த கடைசி ஆயுதமாக ஜாதியை, மதத்தை, கடவுளை கையில் எடுக்கிறார்களே தவிர, இதை செய்தேன், இதை சாதித்தேன், இதற்காக எனக்கு வாக்களியுங்கள் என்று 10 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்தவர்களால் சொல்ல முடியவில்லை என்றால் இதை விட வெட்கக்கேடு என்ன இருக்க முடியும்? புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கவில்லை, கல்விச்சாலைகளை உருவாக்கவில்லை, மக்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கவில்லை, 84% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருகிறேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள், 84% இளைஞர்களுக்கு வேலையே இல்லை. பசித்தவனுக்கு உணவின் வடிவத்திலே தான் கடவுள் காட்சியளிக்கிறார், ரொட்டியின் வடிவத்திலே தான் கடவுள் காட்சியளிக்கிறார் என்று விவேகானந்தர் சொல்லி இருக்கிறார். அப்போ மக்களை பசியிலே ஆழ்த்திவிட்டு, மக்களை வேலை இல்லாமல் ஆழ்த்திவிட்டு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பாலியல் வன்புணர்வு குற்றவாளிகளை எல்லாம் தன்னுடைய கட்சியிலே பக்கபலமாக வைத்துக் கொண்டு இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் கடவுளை பேசினால் கடவுள் இவர்களை மன்னிப்பார்களா? நான் பக்தியின் பெயரால் கேட்கிறேன், கடவுளை நம்புகிறவர்களின் பெயரால் நான் கேட்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்போரை கடவுள் மன்னிப்பாரா? ராமர் மன்னிப்பாரா? ராமருடைய வரலாறு என்ன? பட்டாபிஷேகம் நடக்க போகிறது என்று சொல்லுகிற போது அவர் வனவாசத்துக்கு போனார்ல, மோடிக்கும் அதான் நடக்க போகிறது. அவர் வனவாசம் போக போகிறார், அவருக்கு இனிமேல் பட்டாபிஷேகம் கிடையாது.
பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் வந்து இன்னொரு கருத்தையும் வந்து சொல்றாரு. இந்திய கூட்டணியர் வந்து இனவெறி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி மிர்சாப்பூர் பொதுக்கூட்டத்தில் வந்து பேசுறாரு.
அவர்கள் என்ன இனவெறியை பேசியிருக்கிறார்? இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் இன துவேஷத்தை எங்கேயாவது பேசியிருக்கிறார்களா? மணிப்பூர் கலவரத்தை தோற்றுவித்தது யார்? அவர்களுக்கு பேசுவதற்கு, ஒரு கலவரத்தை பேசுவதற்கோ இன துவேஷத்தை பற்றி பேசுவதற்கோ இவர்களுக்கு முதலில் அருகதை இருக்கிறதா? மெய்த்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்குமான ஒரு குழப்பத்தை வந்து நீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கின் வழியாக எங்களையும் பழங்குடியின மக்களாக சேருங்கள் என்கிற ஊர்வலத்தை தொடங்கி அதுக்குள்ளே ஒரு வன்முறையை உருவாக்கி இவர்கள் ஆளுகிற மாநிலத்தில் தானே கலவரம் நடக்கிறது. அப்ப வகுப்பு கலவரத்தை தூண்டுகிற இவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? இந்தியா கூட்டணியை சார்ந்த எந்த தலைவராவது மதம் குறித்து ஜாதி குறித்து ஏதாவது பேசி இருக்கிறார்களா? ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, உயர் சாதியினராக இருக்கக்கூடிய ஒரு சிலர், உயர் சாதி பார்ப்பனர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலர், மேட்டுக்குடிகளாக இருக்கக்கூடிய ஒரு சிலர், பார்ப்பன பணியா கும்பல் மட்டுமே, குஜராத்தி மார்வாடிகள் மட்டுமே மிக உயரத்திலே இருக்கிறார்கள். எல்லா அதிகாரத்தினுடைய உச்சியிலும் அவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக வர முடியவில்லை, உயர்ந்த அதிகாரத்திற்கு வர முடியவில்லை, ஊடகங்களிலே முக்கியத்துவம் பெறக்கூடிய இடத்திற்கு வர முடியவில்லை என்று தொடர்ந்து அரசியல் அதிகாரம் பெற முடியாத பல சமூகங்கள் இருக்கிறது. அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள், கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள், வேலையற்றவர்களாக இருக்கிறார்கள், அரசு பதவிகள் பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள், அரசியலிலே முக்கியத்துவம் பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகளிலே 98% உயர்சாதிக்காரர்களாக இருக்கிறார்கள், உச்ச நீதிமன்றத்திலே உயர்சாதிக்காரர்கள் இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான நலன் எங்கே என்கிற கேள்விக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன உடம்புக்குள்ள இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, எக்ஸ்ரே பண்ணி பார்ப்பாங்க, அப்புறம் தான் வைத்தியம் தொடங்க முடியும். பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ன பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள் என்பதை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் தெரியும். 1916க்கு பின்பு, பிரிட்டிஷ்காரன் காலத்திற்கு பின்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பே நடத்தப்படவில்லை. 140 கோடியாக மாறிவிட்டது. அன்றைக்கு இருந்த காலத்திலே 30 கோடி முகமுடையார்னு பாரதியார் பாடினார்னா அன்றைக்கு இருந்த மக்கள் தொகை வெறும் 30 கோடி தான். இன்றைக்கு 140 கோடி இருக்கிறது. எனவே இவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதற்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான அரசியலை என்றைக்கு ராகுல் காந்தி கையில் எடுத்தாரா அன்றைக்கு இருந்து பாஜகவினர் கதற ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் பிரிவினை பேசுகிறார்கள், ஜாதியவாதம் பேசுகிறார்கள், இதையெல்லாம் பேசித்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் பாஜக காரர்கள். ஆனால் இதுல வேடிக்கை என்னன்னா, உயர்சாதி பார்ப்பன வகுப்பிலே பிறந்த ராகுல் காந்தி பிற்படுத்தப்பட்டவரினுடைய அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட சமூகம் நான் என்று சொல்லுகிற மோடி உயர்சாதி நலன்களுக்கு பாடுபடுகிறார். அப்ப யார் எங்கே பிறந்தார்கள் என்பதல்ல, யார் யாருக்கு வேலை செய்கிறார்கள், யாருக்காக இந்த அரசியல் செய்கிறார்கள் என்பதுல இந்திய வரலாறே வந்து ராகுல் காந்தியை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அதனால அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அஞ்சி, பிற்படுத்தப்பட்டோரினுடைய அரசியலுக்கு அஞ்சிதான் இவர்கள் இப்படிப்பட்ட துவேஷ பிரச்சாரத்தை பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியும் சொல்றாரு, ஊழல்வாதிகள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கி உரியவர்கள்ட்ட ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. போன எலெக்ஷன்ல வந்து 15 லட்சம் அப்படின்னு சொன்ன கான்செப்ட் தான் கிட்டத்தட்ட. இது வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒருவேளை அம்பானி அதானியிடம் அவர்கள் கொடுத்த அந்த 16 லட்சம் கோடி வந்து கடனை தள்ளுபடி செய்தார்களே, அதையெல்லாம் திரும்ப பெறுவார்களா? கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் என்று சொல்லி திடீரென்று ஒரு 8:30 மணிக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கவர்னர் சொல்லவில்லை, யாரு நிதித்துறை அமைச்சர் சொல்லவில்லை, பிரதமரே நேரடியாக தோன்றி என்ன சொன்னார்? பண மதிப்பு செல்லாது என்றார். 2000 ரூபாய் நோட்டை இவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். ஏன் அதை திரும்ப பெற்றார்கள் என்று யாருக்காவது விளக்கம் சொல்லியிருக்கிறார்களா? எதற்காக கொண்டு வந்தார்கள்? இந்த 2000 ரூபாய் நோட்டு வந்த போது எனக்கெல்லாம் ஒரு சொந்த அனுபவம் இருக்கிறது. நான் போய் பேங்க்ல பணம் மாத்திட்டு மதுரையில் இருக்கேன். 2000 ரூபாய் நோட்டை வைத்துக் கொண்டு ஒரு உணவகத்தில் கூட என்னால் சாப்பிட முடியல.
அவன் வந்து அந்த காட்டு அந்த நோட்டை வாங்க மாட்டேங்கிறான். இதுக்கு சில்லறை தர முடியாதுங்க, 100 ரூபா சாப்பாட்டுக்கு நான் எப்படி 1900 ரூபா தருவேன் அப்படின்னு அதை வேணாங்கிறான். ஒரு பணத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு ஒரு பகல் பொழுதில் நான்லாம் பட்டினி கிடந்திருக்கிறேன். இவர்கள் எடுத்த தவறான முடிவுகள் சாமானிய மக்களை எப்படி பாதிக்கிறது என்பதற்கு பல பேர் சாட்சிகளாக இருக்கிறாங்க. எவ்வளவு பேர் நீண்ட கியூ வரிசையில நின்றாங்க. அது கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் வந்து 100 150 பேருக்கு மேல வந்து இறந்து போயிருக்காங்க அந்த வரிசையில நின்று வெயில்ல வாடி. முதியோர்கள்லாம் வந்து பணத்தை மாற்ற முடியாதவர்களாக இருந்து ஒரு வயதான பாட்டிலாம் அந்த பணத்தை மாத்துறதுங்கிற சட்டம் போட்டதே தெரியாம கலெக்டர்கிட்ட போய் புகார் அளித்து அந்த அம்மா கண்ணீர் விட்டுலாம் நடந்த பல கதைகளை நம்ம பார்த்தோம். ஏதாவது இவர்களால் நடந்திருக்கிறதா? மக்களுக்கு நன்மை நடந்திருக்கிறதா? சாமானியர்களுக்கு நடந்திருக்கிறதா? 425 ரூபா வித்த கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து இன்னைக்கு 1200 ரூபா வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கீங்களே, நீங்கள் கடந்த காலத்தில் என்ன சொன்னீங்க? பெட்ரோல் விலை, டீசல் விலையெல்லாம் சாமானிய மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறான், வேலை வாய்ப்பு இல்லாமல் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறான், இதை பற்றிலாம் பேசாம எப்பொழுது பார்த்தாலும் ராமருக்கு கோயில் கட்டுவேன் நீங்க, இப்போ இதை முடிஞ்சு போச்சு, அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா சீதைக்கு கோயில் கட்டுவோங்கிறீங்க. அப்ப நாட்டுல ஏற்கனவே எல்லா தெருக்கள்லையும் கோயில் இருக்கிறது. மக்களுக்கு வேலை இருக்கிறதா? மக்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கிறதா? ஜீவாதாரம் இருக்கிறதா? அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கிறதாங்கிறத நான் கேள்வி. ஆட்சியாளர்களை எதுக்கு உருவாக்குறோம்? நம்ம என்ன வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான ஒரு குழுவை நம்ம உருவாக்குறோம் நாடாளுமன்றத்துல? அது கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காக தான். ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுத்தால் கூட இந்த தெருவுக்கு குடிநீர் வருமா, சாக்கடை சுத்தமாக இருக்குமா, தெருவு வந்து ரோடு போடுவாங்களா, இதுக்காக தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறான். உலகத்துல வந்து கோவில் கட்டுறதுக்காக மட்டுமே வைத்துக்கொண்டு மக்களினுடைய பிரச்சனைகளை மழுங்கடிக்கிறது என்கிற ஒரு இடத்திலே பாஜக தொடர்ந்து பெரும்பான்மை இந்துக்களையே ஏமாற்றுகிறது.
ஊழல் பற்றி பேசுகிற பிரதமர் அவர்கள் எலக்ட்ரல் பாண்டை பற்றி பேசவே இல்லையே.
எலக்ட்ரோல் பாண்டை வந்து அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை குறித்து எப்படி பேசுவாங்க? அவர்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும்தானே கூட்டணியே, மக்களோடு அவர்களுக்கு கூட்டணியே கிடையாது. அவர்களால் எப்படி பேச முடியும்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்கள் தேர்தல் ஆணையம் குறித்து எதிரான கருத்தை அண்ணாமலை போன்றவர்கள் பேசியிருக்கிறார்களே தவிர எங்காவது பாஜகவினுடைய ஆட்கள் யாராவது தேர்தல் ஆணையம் குறித்த எந்த புகாரையாவது எங்காவது பேசுகிறார்களா? வெற்றி பெற முடியாத சூழல் இருக்கக்கூடிய தமிழகத்தை தவிர்த்து விட்டு எங்குமே அவர்கள் பேசலையே.
6ஆம் கட்ட தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, 5ஆம் கட்ட தேர்தலில் நாங்கள் 310 சீட்டை வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். 6, 7 வந்து எங்களுக்கு எப்பவுமே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிற 400 சீட்டை வந்து பெறுவோம் அப்படின்னு சொல்கிறேன்.
அவர் தொடர்ச்சியாக அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்திருக்கிற ஊடகங்களை சார்ந்தவர்களே
இல்லை, ஏன் அது கிடைக்காதுன்னு எப்படி நம்புறீங்க?
கிடைக்காது என்பதற்கு காரணம் மக்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு காலத்திலும் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸோடு இணையாது என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த கூட்டணி உறுதி பெற்று விட்டது. மாற்று கருத்துடையவர்களாக இருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உத்தவ் தாக்கரே இருக்கிறார், சிவசேனையினுடைய தலைவராக இருக்கிற உத்தவ் தாக்கரே இருக்கிறார். அவர் இந்துத்துவ கொள்கை உடையவர் தான். ஏன் அவர் பாஜக கூட்டணியிலே இல்லை? சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக பாஜகவிற்கும் சிவசேனாவுக்கும் பெரிய கொள்கை வேறுபாடு கிடையாது. ரெண்டு பேருக்கு அடிப்படையில் இந்துத்துவ கோட்பாடு தான். எதற்காக உத்தவ் தாக்கரே வந்து அவர்களை எதிர்க்கிறார் என்று சொன்னால், மாநில அரசியலிலே ஒரு இதுவரைக்கும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலே 415 எம்எல்ஏக்களை பாஜக விலைக்கு வாங்கியிருக்கிறது. பொதுமக்கள் ஒருவனுக்கு ஓட்டு போடுறான், அந்த எம்எல்ஏவை இவர்கள் விலைக்கு வாங்கி வேறொரு ஆட்சியை அவர்கள் இங்கே கட்டமைக்கிறார்கள். சிவசேனையிலிருந்து அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு தனியாக அவர்களை பிரித்து வேறொரு ஆட்சியை இங்கே கட்டமைத்தார்கள். இதே வேலையைத்தான் தமிழ்நாட்டில் செய்திருக்கிறார்கள். பல இடங்களில் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பாஜக ஆளவே முடியாது என்கிற சூழ்நிலை இருந்தபோது கூட அதிமுகவை தங்களுடைய ரிமோட் கண்ட்ரோல் அவங்க வச்சிருந்தாங்க எடப்பாடி பழனிசாமியார். அப்ப மாநில கட்சிகளே இல்லாமல் போய்விடும் எதிர்காலத்தில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாநில கட்சிகளை இவர்கள் வந்து இவ்வளவு சூறையாடி இருக்கிறார்கள் என்றால் எல்லா மாநில கட்சிகளும் இந்தியா கூட்டணி பின்னால் நிற்கிறது. அதனால் இவர்கள் 400 சீட்டு மட்டுமல்ல 300 சீட்டு கூட பெறமாட்டார்கள் என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது.
பொதுவாக வட மாநிலங்களை குறிப்பாக சொல்லணும்னா யூபி, மத்திய பிரதேசத்தில் வந்து பஜ்ரங்கள் அமைப்பினர் வந்து ஆயுதம் தாங்கி அணிவகுப்பு வந்து இப்போ நடத்துகிற வந்து வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்ன எதனா திட்டம் இருக்கா, இல்லை என்ன நடக்க போகுது?
இதை புரிந்து கொள்வதற்கு எளிமையான விஷயம் சொன்னால் நம்ம RSS அணிவகுப்பையே நம்ம சொல்லலாம். அதை RSSல வந்து என்ன செய்வாங்கன்னா நேரடியாக வந்து RSS பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு யாரையும் கூப்பிட மாட்டாங்க. யோகா செய்வதற்கு வாருங்கள் அப்படிம்பாங்க. ஏன் நீங்கள் தியானம் செய்யக்கூடாதும்பாங்க. வாழும் கலையை கற்றுக்கொள்ள வாருங்கள்பாங்க. கிட்ட போனோம்னா ஏன் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடாது, சிலம்பாட்டம் கற்றுக்கொள்ளுங்கள்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செய்வாங்க, சிறுபான்மை மக்கள் வந்து இந்த மண்ணுக்கு எதிரிகள், அவர்களை அழித்தொழிக்க வேண்டும், அதனால ஆயுத பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள்பாங்க. இது படிப்படியாக அவர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றதுதான். ஆனால் பெரும்பான்மை இந்துக்கள் எல்லாருமே RSS மனநிலை கொண்டவர்கள் அல்ல. அதனால பஜ்ரங் தள்ளோ அல்லது RSS போன்ற அமைப்புகளோ மிக குறைந்த சதவீதத்திலே இருக்கக்கூடிய ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சமூகத்தை அவர்கள் கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் கூட பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. இரண்டை நாம் ஒன்றாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க இப்ப தமிழ்நாட்டு சூழல்ல பாத்தீங்கன்னா கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு மதுரையில அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து வரவேற்கிறார்கள். இதுதான் இந்த மண்ணினுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. சமீபத்திலே கூட பல இடங்களில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு தாய்மாமன் சீர் கொண்டு போனார்கள் இந்துக்கள். இப்படித்தான் இங்கே உறவு முறையாக இருக்கிறது. இது இங்குதான் இருக்கிறது என்று அல்ல, வட மாநிலங்கள்ல அதை நான் பார்த்திருக்கிறேன். மும்பைக்கு போன போது கடலுக்கு உள்ளே கடற்கரையை ஒட்டி இருக்கும், திடீர்னு அது கடலினுடைய சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். ஹாஜி அலி தர்கான்னு ஒரு இடம் இருக்கு. அங்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 80% இந்துக்கள் தான் அங்கே வந்து மிகப்பெரிய அளவிலே வழிபாட்டுக்கு ஒன்று கொடுக்கிறார்கள். எனவே மக்களுடைய மனதிலே மதங்கள் கிடையாது. மதத்தை வைத்து யார் அரசியல் செய்ய வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பதற்காக வேண்டி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான இந்த ஆயுத பயிற்சி குழுக்களை இவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். இதையெல்லாம் தடை செய்வதற்கு மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். தங்கள் வீட்டு குழந்தைகளை இது போன்ற இடங்களுக்கு வன்முறைக்கு அனுப்பக்கூடாது. எப்பொழுதுமே நீங்க பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் சண்டை நடக்கும், தலித்துக்களுக்கும் முக்குளத்தோருக்கும் சண்டை நடக்கும், பிற்படுத்தப்பட்டவனும் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவனும் மோதிக்கொள்வான். எங்குமே உயர் சாதிக்காரர்கள் வந்து எந்த வன்முறைக்கு வரமாட்டார்கள். ஆனால் வன்முறைக்கான அடிப்படை சித்தாந்தத்தை உருவாக்கியவர்கள் பத்திரமாக இருப்பார்கள். சாமானியர்களை மோதிக்கொள்வதற்கு இவர்கள் ரத்தத்திலே அவர்கள் தங்கள் சாம்ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விழிப்புணர்வு பிற்படுத்தப்பட்டவனுக்கு வர வேண்டும். அதற்கு தான் நாம் என்ன செய்யறோம்னா, பிற்படுத்தப்பட்டவனுக்கு அதிகாரம் வர வேண்டும், கல்வி வர வேண்டும், அவனுக்கு அரசியல் புரிய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு உட்பட்ட கோட்பாடுகளை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த சூழ்நிலை மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வருகிற பட்சத்தில் இது போன்ற வன்முறை குழுக்களை மக்களே புறக்கணிப்பார்கள்.
ஆயுதம் தாங்கி அந்த அணிவகுப்பு வந்து ஜூன் 4 எலெக்ஷனுக்கு எதுக்கு கனெக்ட் பண்ண முடியுதா?
நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்க்கிற ரிசல்ட் வராத பட்சத்திலே, பாஜக விரும்புகிற தேர்தல் முடிவுகள் வராத பட்சத்திலே ஏதேனும் ஒரு குழப்பத்தை இந்த வன்முறை கும்பலின் வழியாக இவர்கள் கலவரத்தை தூண்டி விடுவதற்கு தயாராக இருப்பார்கள். இதுதான் பாஜகவினுடைய ஸ்டைல். எப்பொழுதுமே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், சாதாரண நாட்களிலே ஒரு இந்து ஜாதி இந்து இன்னொரு ஜாதி இந்துவோடு மோதிக்கொண்டே இருப்பான். மத பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவன் அப்பொழுது மட்டும் தன்னை இந்துவாக அவன் கருதி கொள்வான் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். இவர்கள் அதைத்தான் வந்து ஒரு தத்துவமாக, ஒரு ராஜதந்திரமாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மத ரீதியான பிளவுகளை உண்டாக்குவதன் மூலமாக 20% சிறுபான்மை மக்களை வந்து எதிரிகளாக சித்தரிப்பதன் மூலமாக 80% பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்ட முடியும் என்கிற கணக்கிலே அவர்கள் வருகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், சிறுபான்மை மக்களும் பெரும்பான்மை மக்களும் மோதிக்கொள்கிற இடத்திலே மக்கள் இல்லை. மக்கள் வாழ்வாதாரம் சூறையாடப்பட்டிருக்கிறார்கள். GSTயின் வழியாக சாமானிய மக்கள் தொழில்களை இழந்திருக்கிறார்கள், வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், பல இடங்களிலே நலிவுற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க கார்பரேட் கல்ச்சர் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே சிறு தொழில் செய்கிறவர்கள், குறுந்தொழில் செய்கிறவர்கள் எல்லாம் நட்டமடைந்திருக்கிறார்கள். எனவே வாழ்வாதாரத்திற்கு போராடி கொண்டிருக்கிற போது மத கலவரத்திற்கு வா, ஜாதி கலவரத்திற்கு வா என்று பாஜக மறைமுகமாக விடுகிற இந்த அறைகூவலை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். கடந்த 10 ஆண்டு காலத்திலே பாஜக சொன்ன எதுவுமே நடக்கல. அது 15 லட்சம் வந்து வங்கி கணக்கில் போடுவதாக இருக்கட்டும், கருப்பு பணத்தை ஒழிப்பதாக இருக்கட்டும், ஆண்டுக்கு 2 பேருக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவதாக இருக்கட்டும், எதையுமே அவர்கள் சாதிக்கவில்லை. அவர்கள் சுட்டதெல்லாம் வாயில வடை சுட்டது மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்களே தவிர அவர்களால் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த சாதனையை செய்தேன் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஒரு தொழிற்சாலை திறந்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு கல்விச்சாலை திறந்தால் பல தலைமுறைக்கு கல்வி கிடைக்கும். நீங்கள் வெறுமனே வழிபாட்டு ஆலயத்தை மட்டுமே திறந்து வைத்தால் பிச்சைக்காரர்கள் தான் உருவாவார்கள். பக்தர்கள் என்கிற பேரிலே கொஞ்சம் பேருக்கு வந்து காணிக்கை கிடைக்கும், சில பேருக்கு அர்ச்சகர்களுக்கு காணிக்கை கிடைக்கும். அதை தாண்டி சாமானிய மக்களுக்கு அதில் எந்த சம்பந்தமும் கிடையாது. பக்தி என்பது தனி மனித விஷயம், அது பொது விஷயம் அல்ல. அதையே மறுபடியும் மறுபடியும் எமோஷனலா பேசுவதன் மூலமாக உண்மையான பிரச்சனையை மறைப்பதற்கு பாஜக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த முறை அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்காது. மக்கள் விழித்துக் கொண்டார்கள்.
இப்போ மீண்டும் மீண்டும் அமித்ஷா அவர்கள் வந்து 400 கிடைக்கும் அப்படின்னு சொல்றது மூலியமாக என்ன சொல்ல வராரு? இன்னொரு குறிப்பாக என்னன்னா, உண்மையில் வந்து பிஜேபிக்கு வந்து எவ்வளோ எம்பி சீட் கிடைக்கும்?
200க்கும் குறைவாக தான் கிடைக்கும் என்பது பல வட இந்திய ஊடகங்களிலே இருக்கக்கூடிய நேர்மையாளர்கள் பல பேர் சொல்லுகிற விஷயம். இவர்களே உருவாக்குகிற பெய்டு நியூஸ்காரர்கள் மட்டும்தான் அவர்களுக்கு 300க்கு மேல் கிடைக்கும். அவர்கள் கூட 300 வருவதற்கு இந்த முறை சிரமம் தான் என்கிற அளவுக்கு தான் பேசுகிறார்கள். எனவே பழைய நிலைமை பாஜகவிற்கு இல்லை. பல இடங்களிலே வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. பல இடங்களிலே அவர்களால் வந்து ஹரியானாவுக்குள்ளேயும் பஞ்சாபுக்குள்ளேயும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட போக முடியவில்லை. அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். 17,000 போலீஸை படையை வைத்துக் கொண்டுதான் மோடி தேர்தல் பிரச்சாரத்திற்கு உள்ளே போக முடியும் என்கிற நிலைமை பஞ்சாபிலே வந்திருக்கிறது, ஹரியானாவிலே வந்திருக்கிறது என்று சொன்னால் விவசாயிகள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், பெண்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் பாஜகவிற்கு எதிராக, எல்லாருமே இந்த ஆட்சி வேண்டாம் என்கிற இடத்திற்கு வந்து விட்டார்கள். எனவே இந்த முறை மோடியின் வித்தை பலிக்காது.
இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற கேள்விகளுக்கு சரியான விளக்கங்களும் பதிலும் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.